பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு அதிபதி யாரு? குரு பகவான். இந்த குரு பகவானுடைய வாகனம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா யானை. இப்போ இந்த யானைங்கிற ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சு சில முக்கிய கோவில் வளாகத்தில் நம்ம பார்க்கலாம், சில கோவில்களில் இருக்காது. ஆனால் நம்ம திடீர்னு எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த இருக்க போகும்போது அந்த யானையை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னால், தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிர்ஷ்டமான விஷயங்கள், அதிர்ஷ்டமான சில விஷயங்கள் பார்க்கறது. உடற்பகுதியிலேயே தொடை பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. எதிரியை பார்த்த உடனே எடை போடக்கூடியவர்கள், எதிரியை எதிரி இடத்துலையே போய் சந்திச்சு அவனுக்கு பாடம் புகட்டக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் உண்டு. அதே போல் மலை ஏறுவது, கனவு காண்றதுல. இப்போ இன்னைக்கு நீங்கள் தனுசு ராசிக்காரங்க தூங்குறீங்க, சில பேர் கேட்குறாங்கல்ல, மத்தியான நேரத்தில் இப்போ எங்கேயோ வெளில போகிறீங்க, அப்படியே தூங்க, என்ன பகல் கனவா அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மகாலட்சுமி துணை கொண்டு, குபேர மகாலட்சுமி துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய ஜோதிட யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது, தினம் தினம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கான பதிவுகள் நிறைய பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள், கர்ம வினைகள், நம்ம நமக்கு என்னென்னலாம் நல்ல விஷயங்கள், இது எல்லாமே நம்ம பார்த்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் சொல்லக்கூடியது, பார்க்கக்கூடியது அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் இல்லாததே கிடையாது, அதிர்ஷ்டம் இல்லாதவர்களே கிடையாது. அது அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதிர்ஷ்டம். அந்த வகையிலே அதிர்ஷ்டத்தின் அறிகுறிகள் என்ன, அதிர்ஷ்டத்தின் யோகம் என்ன, என்னெல்லாம் நமக்கு யோகமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். உங்கள் வாழ்க்கையில் திடீரென நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பரவாயில்ல, நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல் மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யோ நம்மளுடைய யோக சின்னங்கள் அப்படின்னு இருக்குது. சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். ரைட், நமக்கு ஏதோ நல்ல நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதிர்ஷ்டத்தின் சில பேருக்கு அதிர்ஷ்டம் வந்து காலடியில் இருக்கும், கிட்டக்க இருக்கும், தெரியாது. அதிர்ஷ்டத்தின் காலடின்னு சொல்லுவாங்க. யோகத்தின் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது உண்டு, கர்ம விலகல் அப்படிங்கிறது உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் நெருங்கும் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்தை நீங்கள் நெருங்கக்கூடிய சில சின்னங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்எக்ஸ்பெக்டடாக வரக்கூடிய சில விஷயங்கள், அன்எக்ஸ்பெக்டடாக யாராவது வந்து உதவி செய்கிறது, ட்ரிபிள் ஒன் ட்ரிபிள் செவன் இந்த மாதிரி நம்பர்களை பார்க்கறது, கனவுல கோவில் தீபம் இதெல்லாம் வர்றது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய கவலைகள்லாம் மறக்கிறது, அடுத்ததாக பழைய நண்பர்கள் உறவினர்கள் திடீர்னு தொடர்பு கொள்வது, இது எல்லாத்த பற்றியும் பன்னிரெண்டு ராசிகளை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுபம். தனுசு ராசி நேயர்களே, மூல நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது. இப்போ இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது வில்லானை சொல்லால் வலை அப்படின்னு சொல்லி ஒரு அம்பு வில் பார்த்துருப்பீங்க, தனுசு அப்படின்னு சொல்கிறோம். இந்த தனுசு அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு அதிபதி யார்? குரு பகவான். இந்த குரு பகவானுடைய வாகனம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா யானை. இப்போ இந்த யானைங்கிற ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த யானை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யாரை நம்ம முதல் முதற் கடவுள் நம்ம எப்படி சொல்கிறோம்? விநாயக பெருமானை எப்படி சொல்கிறோம்? விநாயக பெருமானை தும்பிக்கை யானோ யானையை நம்ம இது பண்ணுறோம். யானையை பார்த்தால் அதிர்ஷ்டம், யானையை பார்த்தால் அதிர்ஷ்டம். எங்கே பார்த்தா அதிர்ஷ்டம்? திடீர்னு இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, கோவிலில் அந்த தெய்வங்களுக்கு அன்றாடம் சேவை சொல்லி செய்யக்கூடிய அங்கே யானை இருக்கும், யானை பாகன் இருப்பாங்க. அந்த யானைக்கு யானையை குளிப்பாட்டி அதுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அதற்கு என்னென்ன கொடுக்கணும் என்னென்ன கொடுக்கக்கூடாது அப்படின்னு யானை பாகன் இருப்பாங்க, பார்ப்பாங்க. அந்த யானை அந்த ஆலயத்தில் சேவை செய்யக்கூடிய ஒரு யானையாக இருக்கும். அந்த யானையை திடீர்னு நம்ம ஒரு ஒரு கோவிலுக்கு எதிர்ச்சா ஒரு கோவிலுக்கு போகிறோம், அந்த கோவில் வாசலில் திடீர்னு ஒரு யானை இருக்கும். சில கோவில்களில் இருக்கும், சில கோவில்களில் இருக்கா. பெரும்பாலும் பெரிய பெரிய கோவிலில் இருக்கும், சமயபுரத்தில் இருக்கும், ஸ்ரீரங்கத்தில் இருக்கும், திருச்செந்தூரில் இருக்கும், ராமேஸ்வரத்தில் இருக்கும். சில சில முக்கிய கோவில் வளாகத்தில் நம்ம பார்க்கலாம். சில கோவில்களில் இருக்காது. ஆனால் நம்ம திடீர்னு எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த இருக்க போகும்போது அந்த யானையை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது அதிர்ஷ்டம். அதே யானை திடீர்னு ஊருக்குள்ளே ஓடி வந்துருச்சுன்னா நம்ம அதை என்னன்னு சொல்கிறோம்? துரதிருஷ்டம்னு சொல்கிறோமா இல்லையா? அதே யானை தான் துரதிருஷ்டம் வந்து பயிர்களை நாசம் பண்ணிடுத்து, வாழைத்தோட்டத்தை நாசம் பண்ணிடுத்து வீட்டுக்குள்ளே வந்துடுச்சுன்னு சொன்னால், யானை எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருச்சுங்க, நான் நான் ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கேங்கன்னு சிரிச்சுன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க தானே. வெடி போட்டு ஓட விடுறீங்கள. யார் யார் எங்கெங்கே இருந்தால், யார் யார் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கங்கே இருந்தால் தான் அவங்கவுங்களுக்கு மதிப்பு. புரியுறதா? அதான். அதாவது யானையாக இருந்தாலும் பழக்கப்பட்ட யானை அந்த கோவிலில் இருக்குது, மதிப்பு. அதான் சொல்கிறாங்களா, பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடந்து இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. யார் எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்தால் சௌக்கியம். அந்த இடம் மாறி இருக்கும்போது என்ன ஆகுது? முடிஞ்சு போயிடுறதா, மேட்ரு ஓவர், அவ்வளோதான். ஜாக்கிரதை. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிர்ஷ்டமான விஷயங்கள், அதிர்ஷ்டமான சில விஷயங்கள் பார்க்கறது. உடற்பகுதியிலேயே தொடை பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு. இதனுடைய இது வந்து இது கு குதிரையை போல் இருக்கும், கையில் வில் பிடித்த ஒரு மனிதன் வந்து இருக்கக்கூடிய ஒரு தோற்றமாக இருக்கும். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறி பார்த்து அடித்து வெற்றி பெறும் வரை ஓய மாட்டார்கள். இவங்க வெச்ச குறி தப்பாது, அப்படி அப்படி பிடிச்சாங்கன்னா பிடிச்சதான், அப்படி பிடிச்சாங்கன்னா பிடிச்சதான், அந்த அளவு அப்படி பார்த்து அடிச்சாங்கன்னா அடிச்சதா, வெச்ச குறி தப்பாது அப்படின்னு சொல்றாங்களே, அப்படி சொல்லி அடிப்பாங்க தனுசு ராசிக்காரர்கள்லாம். சில பேருக்கு அந்த யோகம் அமைப்பு, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகம் அமைப்பு நல்லா இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருப்பாங்க இந்த ராசிக்காரர்கள்.
அது குரு ஆதிக்கம் வேற, கேட்கவே வேண்டாம். வலிமை மிக்கவர்கள், பொன்னிறமானவர்கள். சகோதரர்களுக்கு சகோதரன் சகோதரியெல்லாம் இருந்தால் மரியாதை கொடுப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்திமான், விருப்ப, அதாவது நிறைய ஒரு நிறைய நல்ல விஷயங்களை எதிரியை பார்த்த உடனே எடை போடக்கூடியவர்கள். எதிரியை எதிரி இடத்துலையே போய் சந்திச்சு அவனுக்கு பாடம் புகட்டக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் உண்டு. பெரும் கல்விமான், பெரிய பெரிய அளவில் படிப்பு இருக்கும். மேயராக இருப்பாங்க சில பேர், நல்லா கேட்டுக்கோங்க, மேயராக இருப்பாங்க சில பேர். சில பேர் வந்து எப்படி இருப்பாங்க, மந்திரிகளாக இருப்பாங்க. சில பேர் எப்படி இருப்பாங்க, உயர் பதவியில் இருப்பாங்க, உயர் நீதி உயர் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக இருப்பார்கள். நீதிமன்றம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய. அதே போல் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளம் வயதிலேயே செல்வத்தை சேர்க்கக்கூடிய யோகம் உண்டு. நல்லா படித்து சின்ன வயசுலேருந்தே காசை சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், நம்ம நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த குணம் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உழைத்து செல்வத்தை சேர்க்கக்கூடியவர்கள், ஆயுத பயிற்சி, ஆர்வம், வேகம், விவேகம், பயப்படாமல் செயலை செய்வது, குறிக்கோளை நோக்கி செல்வது, இது எல்லாமே உண்டு. சில சமயம் குடும்ப விரிசல், போராட்ட குணம், தன்னலம் மிக்கவர். அதே போல வீண் சண்டைக்கு போக மாட்டார், வந்த சண்டையை விட மாட்டார். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே யாருக்கு உண்டு? அவங்களுக்கு உண்டு. யாருக்கு? அந்த ராசிக்காரர்களுக்கே உரிய விஷயம். இவரா தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பார், வந்த சண்டை விட மாட்டார். நீ என்ன எஸ்ஆர்னு உண்டு இல்லைன்னு நான் பண்ணிடுறேன் பாரு, வெட்டொன்று துண்டு ரெண்டு, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தில் சிறு சிறு உரசல்கள் விரிசல்கள் வந்து போகும். சில குடும்பத்தில் டிவோர்ஸ் எல்லாம் கூட போகும், சில குடும்பத்துல அந்த அளவுக்குலாம் இருக்கும். கோபம் மூக்கில் தெரியும், அப்படியே மூர்க்கு வேக்கம், அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே வெட்ட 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 வெட்டன்னு அப்படியே பயங்கரமாக இருப்பாங்க, பயங்கரமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி. அதே போல் லாப நஷ்டம் இரண்டையும் பார்த்து விடுவார்கள். கண்ணில் சிறு குறைபாடுகள் தெரியும். அதே போல் இவர்கள் குறிக்கோளையும் குடும்பத்தையும் ஒரே திராசில் வைக்க வேண்டும். இவங்களுடைய குறிக்கோளையும் இவங்களுடைய திராசையும் வச்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி அப்படிங்கிறத தெரியும். இவங்களது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்குடைய அதிர்ஷ்டமான சில விஷயங்கள். இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறாங்க, திடீர் கோயில் வாசலில் நிறையா புறாக்கள் பார்க்குறாங்கன்னு நல்லது. திடீர்னு ஒரு நிறைய குருவிகளை பார்க்குறாங்க, பறந்து போகிறது, உணவை எடுத்துக்கொண்டு பறந்து போகிறது அப்படின்னு சொன்னால் சிறப்பு. பட்டு துணியை பார்ப்பது சிறப்பு. கனவுல யார் இருந்தாலும் சரி, நேரில் பார்த்தால் பட்டு துணி பார்ப்பது சிறப்பு. கனவிலே மலை ஏறுவது சிறப்பு. கனவு கண்டு இருக்காங்க, மலை ஏறுவதை போல கனவு கண்டால் சிறப்பு. மஞ்சள் பூ, மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூ அதிர்ஷ்டம். அதே வீணை, வீணை பார்த்துருக்கீங்களா? வீணையை பார்ப்பது அதிர்ஷ்டம். யானையை பார்ப்பது அதிர்ஷ்டம். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு எப்போதுமே இதெல்லாம் அதிர்ஷ்டம் தரக்கூடியது. இதெல்லாம் எப்படி எதேர்ச்சியாக பார்ப்பது? சில இடத்துல சில வீட்டிலேயே சில பேருக்கு வீணை வச்சுருப்பாங்க. அவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்களா தெரியாமல், ஆனால் சில பேர் வீட்டில் வீணை இருக்கும், யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ மூடியாவது சுத்தமாக தொடச்சி கிடச்சி மூடி பத்திரமா வச்சுருப்பாங்க. வீணை வைத்திருப்பது விசேஷம்.
யானை படம் சில பேர்லாம் இப்போல்லாம் யானை படம்லாம் வச்சுருக்கிறவங்களாம் இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாம் வச்சுக்கிறாங்க. யானையோட கண் மட்டும் வச்சுருக்கிறவங்கலாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே போல் மலை ஏறுவது கனவு காண்றதில். இப்போ இன்றைக்கி நீங்கள் தனுசு ராசிக்காரங்க தூங்குறீங்க. சில பேர் கேட்குறாங்கல்ல, மத்தியான நேரத்தில் இப்போ எங்கேயோ வெளில போகிறீங்க, அப்படியே தூங்குறேன், என்ன பகல் கனவா அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? என்ன பகல் கனவா அப்படின்னு கேட்குறாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுபோல் சில பேர் அப்படியே தூங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. தூங்குற நேரத்தில் இப்போ ஏதாவது ஒரு இரவு நேரத்துக்கு இப்போ தூங்கும்போது அப்படியே மலை ஏறுற மாதிரி, இறங்குற மாதிரி இல்லை, ஏறுற மாதிரி. நீங்கள் இறங்குற மாதிரி கனவு கொண்டுட்டு என்ன கனவு அப்படி பலன் கேட்கக்கூடாது. ஏறுற மாதிரியான கனவு இருந்தால் உங்களுக்கு நல்ல பலன், அதிர்ஷ்டமான பலன். நீங்கள் சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, அரசியலில் பெரிய ஆளாக வருவீங்க, எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன். இதுவரையிலே நாம் பார்த்தது பன்னிரெண்டு ராசிகளுக்கான அதிர்ஷ்டமான விஷயங்கள்லாம் என்னென்ன, அடுத்தடுத்து நம்ம லைஃப்பில் என்ன இந்த அதிர்ஷ்டமான விஷயங்கள் நமக்கு நடக்கும், இது எல்லாமே இந்த பன்னிரெண்டு ராசிக்கு பார்த்தோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையில. அடுத்ததாக இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், சுவாமி நான் அந்த பன்னிரெண்டு ராசியை நான் முழுமையாக நான் பார்த்தேன், எனக்கு சில சில சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு ஓய்வாக இருக்கும்போது தொடர்பு கொண்டு அந்த நம்பரில் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கான சந்தேகம், உங்களுக்கான தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சுபம்.